F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுக எதிர்ப்பாளர் திரு கிஷோர் கே சாமி இணைஞ்சிருக்காரு. வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
திரு அண்ணாமலை வந்து இப்போ ஜெயலலிதா ஒரு ஹிந்துத்வா தலைவர் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அவங்க ஹிந்துத்வா தலைவர் இல்லைன்னு தலைவர் இருக்காங்க இல்லை செகண்டரி, பட் ஜெயலலிதாவை அவங்க ஓன் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா ஜெயலலிதா இப்போ மறைந்த பிறகு she's for the world, she's not for A D M K alone. அப்போ இவங்க ஓன் பண்ணிக்கிறதுல ஏன் இவ்வளோ இன்செக்யூரிட்டி?
எம்ஜிஆர் மறைந்த பொழுது கருணாநிதி கூட தான் வந்து ஓன் பண்ணிக்க ட்ரை பண்ணாரு. ஏன் எம்ஜிஆர் வாழ்ந்த பொழுதே அவர் ஐஸ் பெட்டியில் இருக்கிறார், வந்தாருன்னா நான் திருப்பி கொடுத்துறேன், எனக்கு ஆட்சியை கொடுங்கன்னு தான் கேட்டார் அவர்.
ஆமாம்,
சரியா?
இப்போ ஸ்டாலின் கூட நான் எம்ஜிஆர் ரசிகன்னு சார் சொல்றாரு.
ஆமா. அதனால இது வந்து இது அது இன்செக்யூரிட்டி கிடையாது. நாம சொல் நாம இங்க பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நீ ஓன் பண்ணிக்கிற செல்வி ஜெயலலிதா ஒரு சிறந்த தலைவர், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக பார்க்கப்பட்டவர். செல்வி ஜெயலலிதா எதற்காக பார்க்கப்பட்டார்? ஒரு போல்டு லேடி.
போல்டு போல்டு
அது மட்டும் இல்லாமல் அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டது. நீங்கள் சி திமுக காரங்க அதை ஒத்துக்கலாம், ஒத்துக்காம போகலாம், அது வேற விஷயம்.
ம்
ஆனால் இது பொதுமக்களுடைய பார்வை.
ம்
ஒரு பெண்ணாக, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஆண்கள் பெண்கள்னு எடுத்துப்போம். வாக்காளர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நான் சொல்றது பார்ட்டி அலைன்மெண்ட் இல்லாதவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, ஆண்கள்ல அரசியல் சார்பு இல்லாதவர்கள் முப்பது சதவீதம் பேர் இருப்பாங்க, எழுபது சதவீதம் பேர் ஏதாவது ஒரு அரசியல் சார்போடு இருப்பாங்க.
ம் ம் ம்
பெண்கள்ல அப்படியே மாறும்.
ம்
முப்பது சதவீதம் பேர் இருந்தால் அரசியல் சார்போடு இருப்பாங்க, எழுபது சதவீதம் பேர் அரசியல் சார்பு இல்லாமல் இருப்பாங்க.
ம்
சரியா? அப்போ அவங்க எதுக்காகவே ஓட்டு போட்டாங்க? சரி, ஜெயலலிதாவை ஏன் போய் ஓட்டு போட்டாங்க?
because இவங்க ஒரு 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 போல்டா ஒரு சில
ஒரு போல்டு லேடி பாரு, எத்தனை ஆம்பளைங்களை எப்படி கட்டி மேய்க்கிறது அந்தம்மா, எப்படி கட்டி மேய்க்குதுப்பா அப்படின்னு ஏன் ஏன் பண்ணாங்க? நம்மளால நம்ம வீட்டில் பண்ண முடியல, அங்கே ஒரு ஒருத்த பொம்பளை பண்ணுது இல்லை, நாம அதுக்கு போடணும்ப்பா, பாவம்பா, இவ்வளோ கஷ்டப்படுதுப்பா போ. இப்படி வந்த ஓட்டுக்கள் பெண்கள் ஓட்டுக்கள். ஆண்கள் ஓட்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா கட்சி சார்பு ஏற்கனவே அவனுக்கு இருக்கு. ஒன்று ஜெயலலிதாவை பிடிக்கும், இல்லை ஜெயலலிதாவை பிடிக்காது, இது ரெண்டும் தான்.
ம்
சரியா? இப்படிதான் பிரிஞ்சுது. சரியா? அப்போ அவங்கள இந்து தலைவர் என்பதற்காக போய் ஓட்டு போட்டாங்களா? நீ எப்படி அது மாதிரி கிளைம் பண்றன்றதான் எங்களுடைய கேள்வி. சரியா? என்னைக்காவது இந்துத்வா என்பதனை முன்வைத்து, அது எம்ஜிஆரா இருக்கட்டும், செல்வி ஜெயலலிதாவா இருக்கட்டும், சரியா, இந்துத்வா என்பதனை முன்வைத்து போய் ஓட்டு கேட்டாங்களா?
இல்லை, ஹிந்துத்வான்னு முன்பு இல்லை, பட் பட் சாஃப்ட் ஹிந்துத்வான்ற டேர்ம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவங்க தான் இந்த கோயிலுக்கு போய் போகிறது.
இல்லை. இந்துத்வானா என்ன எனக்கு அதை சொல்லுங்க கொஞ்சம்.
நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு ஹிந்து, ஒரு ஐம் ஒரு ரிலீஜியஸ் பர்சன் காட்டிக்கிறது தான் அவங்க ஹிந்துத்வான்னு சொல்றாரு.
சரி, எவ்ரிபடி is religious here. யார் ரிலீஜியஸாக இல்லாமல் இருக்காங்க?
இல்லை, இப்போ அந்த அதர் சைடு இப்போ இப்போ திமுக ஃபேமிலி வந்து அவங்க ரிலீஜியஸாக காட்டிக்கிறது கிடையாது.
யார் சொன்னது?
அவங்க ஆ அவர் கருணாநிதி காட்டிக்கிறது
கருணாநிதி காண்பித்துக் கொள்ளல. மற்றபடி மற்ற அவங்க குடும்பம் எல்லாமே அவங்க போய்த்தான் இருக்காங்க கோவில்களுக்கு.
இல்லை, கலைஞர் கருணாநிதி காட்டிக்கிறது இல்லை.
ஏன் இதே கருணாநிதி பெருமையா சொன்னாரே, நான் வந்து திருவாரூர் தேர், அவர் கிடையாது, அங்கிருந்த ஒரு முதலியார் தான், அவங்க தொழிலதிபர் ஒரு முதலியார், அவர் தான் அது காரணம் திருவாரூர் தேர் ஓடுறதுக்கு. பட் இருந்தாலும் இவர் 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 தான் சொல்லிட்டாரு.
இல்ல, பட் நான் வந்து ஒரு ஏத்திஸ்டா தான் அவர், அப்கோர்ஸ் நான் ஏத்திஸ்டா இல்லை சொல்லி, பட் இவங்க எங்கேயுமே தன்னை ஒரு ஏத்திஸ்டா சொல்லிக்கல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எம்ஜிஆரும் சொல்லலையே.
அது அதனால தான் அவங்க அவங்க ஹிந்துத்துவா இங்க முன்னெடுத்தாங்க.
அது எப்படிங்க இந்துத்துவாவும்?
அவங்க இருந்தால்தான் நாங்க வளர முடியல அப்படின்னாங்க.
நான் ஏங்க எனக்கு நான் என்ன கேட்குறேன்னா, கடவுள் மறுப்பாளர் அப்படின்றவர் நாத்திகவாதி.
ம் ம்
நான் நாத்திகவாதி இல்லைன்னா நாத்திகவாதி தானே, அவ்வளோதானே.
ம் ஆமா,
நான் திருட்டுத்தனமாக கோயிலுக்கு போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லையே. நான் ஓப்பனாக கோயிலுக்கு போக போகிறேன். ஏன்னா என்ன கோயிலுக்கு போகிறது என்ன தப்பு இருக்க முடியும்?
ம்
இவ்வளோதானே. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு கிறிஸ்டினாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க?
சர்ச் போயிருப்பாங்க.
சண்டே சண்டே சர்ச்சுக்கு போயிருப்பாங்க, இவ்வளோதானே.
ம்
இல்லை ஒரு முஸ்லீமாக இருந்தால் அதற்கு பின்பற்றக்கூடிய, ஏன்னா எனக்கு தெரியாது பெண்கள் மசூதிக்கு எந்த அளவுக்கு அலோவ் பண்ணுறாங்க அலோவ் பண்ணல எனக்கு தெரியாது. I really don't know, so I don't want to get into it. But இருந்தாங்கன்னா அது அந்த மதத்தோடைய கோட்பாடுகளை ஒரு மேபி ஒரு பர்தா மாட்டி மாட்டிட்டு இருந்திருப்பாங்க. இல்லை ஒரு இது அது என்னது மாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
அதாங்க, அவங்க வந்து ஒரு ஒரு சாஃப்ட் இந்து, தான் எப்பவுமே ஹிந்து சாஃப்ட் இந்து, அவங்களுக்கு ஃபேவரபுளா பல.
அவங்க எப்பவுமே இந்துன்னா அவங்க எப்பவும் ஏங்க அவங்க இந்துன்னு தானேங்க அறியப்படுறாங்க. அப்போ எப்பவுமே இந்துவாக தானே இருக்கணும்.
ம்
அவங்க என்ன பௌத்தரா? பௌத்த மதமா அவங்க?
இல்ல, அவங்க ரிலீஜியஸா காமிச்சுக்கிட்டாங்க தன்னை எப்போ.
என்ன ரிலீஜியஸாக காமிச்சிக்கிட்டாங்க? என்ன ரிலீஜியஸாக காமிச்சிக்கிட்டாங்க? அவங்க தனிப்பட்ட விதத்துல கோயிலுக்கு போனாங்க. இதுல என்ன ரிலீஜியஸ் இருக்கு? தனிப்பட்ட விதத்துல கோயிலுக்கு போனாங்க, சரியா?
ம் அதுதான் அவங்க ஹிந்துத்துவான்னு டேர்ம் பண்றாங்க அவங்க பாருங்க.
அவங்க எப்படி எப்படி கோயிலுக்கு போறவங்களாம் இந்துத்துவாவா?
இல்ல பிளஸ் அவங்க வந்து இந்த அயோத்திக்கு வந்து அயோத்தியில் தான் ராமர் கோயில் கட்ட வேண்டும் சொல்றது அதெல்லாம்
இல்லை, அவங்க சொன்னதை திருச்சி பேசுறாங்க. இது அவங்களே பல முறை விளக்கம் கொடுத்துட்டாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, ராமருக்கு அயோத்தியில் கோவில் கட்டாமல் எங்கே கட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. உலகத்தில் வேற எங்கேயாவது கட்டினா அதுல என்ன முக்கியத்துவம் இருக்க போகிறது? ராமருக்கு அயோத்தியில் கோவில் கட்டுவது தானே சரியாக இருக்கும்னு சொன்னாங்க. அயோத்தியில் பாபர் மசூதி இருந்த இடத்தை அந்த மசூதியை இடித்து கட்ட வேண்டும்னு சொன்னாங்களா? அதே மாதிரி கரசேவைக்கு வந்து துணை போனார் அப்படின்னு சொல்லிட்டு கரசேவைக்கு நான் ஆள் அனுப்பவில்லை அப்படின்றது தெளிவுபடுத்திட்டாங்க.
இல்ல சார். ம்
அவங்க சொன்னது என்னன்னா, கரசேவை என்பதோட இன்டென்ஷன் என்ன, முதல்ல சொல்லப்பட்டது என்ன
அவங்க வந்து அந்த ஒரு பில்கிரிமேஜ் மாதிரி போறாங்க.
அப்படின்றது, சரியா? நாங்கள் போய் இடிக்க போறோம்னு சொன்னாங்களா?
இல்ல.
இல்லை. இப்போ இந்த கரசேவையை காங்கிரஸ் இருந்த பொழுதே அவங்க ஆரம்பிச்சாங்க, சரியா?
ம்
காங்கிரஸ் இருந்த பொழுதே ஆரம்பித்த போது காங்கிரஸ் ராஜீவ்காந்தி அதை அளவு தானே பண்ணாரு.
ம்
சிலன்யாஸ்க்கு யாருங்க கதை இந்த இதை ஓப்பன் பண்ணது, லா லாக்ஸை ஓப்பன் பண்ணது ராஜீவ்காந்தி தானே.
ம்
பாஜக அயோத்தி விவகாரத்தில் ராமர் கோவில் கட்டுவதற்கு உதவுவதற்கு செய்ததை விட காங்கிரஸ் முக்கியமாக ராஜீவ்காந்தி அதிகம் செய்திருக்கிறார் அப்படின்றது என்னுடைய வாதம், சரியா?
ம்
நீங்கள் ஏற்கலாம் ஏற்காமல் போகலாம், இது தனி விவாதமாக வைக்கலாம்.
ம்
நான் உங்களுக்கு வித் எவிடன்ஸ் நான் ப்ரூவ் பண்ணுறேன், சரியா?
ம்
அப்படின்னும் பொழுது இதில் என்ன தவறு இருக்க முடியும்?
இல்ல அது
இந்திரா காந்தி அம்மையார் போன வந்து ருத்ராட்ச மாலை தான் அணிஞ்சிருப்பாங்க.
ம்
நிறைய மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய கோவில்களுக்கு போவாங்க. இப்போ அவங்க என்ன சாஃப்ட் இந்துத்துவாவா?
அதாங்க இவங்க ஓகே, நீங்க எப்படி பார்த்தாலும் இவங்க ஒரு ஹிந்துத்துவா மாதிரி இவங்களுக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும்போது அந்த ஹிந்துத்துவா ஓட்டை ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க, அதனால நாங்க வளர முடியல அப்படின்னு ஒரு கிளைம் வைக்கிறாரு.
இது பைத்தியக்காரத்தனமான பேச்சு. உன்னால ஏன் வளர முடியல அப்படின்னா, நீ வந்து அதுக்கான அரசியலை முன்னெடுக்கல, இன்னி வரைக்கும் நீ முன்னெடுக்கல.
ம்
உன்கிட்ட யாரோ ஒரு அறிவாளி போய் உனக்காந்து சொல்லியிருக்கான், திமுக எதிர்த்து நீ பண்ணனாக்கா நீ திமுக எதிர்ப்பு ஓட்டெல்லாம் அப்படியே நீ கேதர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்படி ஆகாது ராஜா.
நிச்சயமா
இதைத்தான் நான் திருப்பி சொல்றேன் உங்களுக்கு. அண்ணா திமுக என்பது திமுக எதிர்ப்பு தான் அப்படின்னு நிறைய இங்கே அறிவாளிகள், அறிவு ஜீவிகள்லாம் ஒரு ஒரு சேனல்லையா போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் கிடையாது. அண்ணா திமுக என்பது இந்த மண்ணுடைய அரசியலை அதோடைய எவல்யூஷன் மாறுதல் ஏற்படுவதை புரிந்து கொண்ட ஒரு இயக்கம். அதனாலதான் அதிகப்படியான ஆண்டு அது வந்து ஆண்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நான் நான் சொல்றேன்னா, நீங்க நீதி கட்சியிலிருந்து வருதுன்னு வைங்க, நீதி கட்சியிலிருந்து திராவிட க கழகம், திராவிட கழகத்திலிருந்து திமுக, திமுக வேற ஒரு பாதையை எடுக்கிறது என்கிற பொழுது, அல்லது ஒரு குடும்பத்தின் பிடிக்குள்ள போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போகும் பொழுது, அப்போ அதிலிருந்து அது விடுபடணுன்றதுக்காக உதயமானது அண்ணா திமுக.
இல்ல நிச்சயமா
இப்போ அண்ணா திமுகவில் திமுக எதிர்ப்பு ஒரு பக்கம், ரெண்டாவது மக்களுடைய ரெப்ரசன்டேஷன்ன்றது அவன் அடிமட்டம் வரைக்கும் வச்சிருக்கானே. உங்ககிட்ட என்ன இருக்கு? உன்னுடைய தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எவனாவது ரோட்ல நடந்து போனா நாலு பேர் தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் இன்னைக்கு ஒரு கே பி முனுசாமி நீங்க அடையாளப்படுத்தி சொல்ல முடியுங்க. இன்னைக்கு ஒரு சி வி சண்முகமும் அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு இவர் நத்தம் விஸ்வநாதன் நீங்க அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு ராஜன் செல்லப்பாவை நீங்க அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். இன்னைக்கு ஒரு தளவாய் சுந்தரத்தை நீங்க அடையாளப்படுத்தி சொல்ல முடியும்.
சரி, அப்படி அடை இல்ல அப்படி அடையாளப்படுத்த
கோகுல இந்திராவை அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். இவரை என்ன எஸ் பி வேலுமணி அண்ணா அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். தங்கமணி அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். ஏன்னா கே சி வீரமணி அடையாளப்படுத்தி இப்போ மாவட்ட வாரியாக நீங்க சொல்ல முடியும்.
அதாங்க
எம் சி சம்பத் கடலூர் அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். இவங்க எல்லாரும் என்ன, இவங்க எல்லாரும் இப்போ கே கே டி ராஜேந்திர பாலாஜி அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். ஏன் நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த பிரச்சாரத்தில் பார்த்துருப்பீங்கல்ல, இவரை கூப்பிட்டு விஜயபிரபாகரனை கூப்பிட்டு ஒரு ஒரு கிராமம் கிராமமாக போய் அந்யூன்யமா பேசிக்கிட்டு இருந்தார்ல.
இல்ல இல்ல
இந்த மாதிரி ஒரு தலைவரை நீ காண்பி,
இல்ல பாஜகவில் அந்த மாதிரி தலைவர்கள் இல்ல, பாஜக அமைப்பு இல்ல.
அப்புறம் அது யாரோடைய பிரச்சனை?
பட் அப்படி இருக்கும்போது அவங்க ஜெயலலிதாவையோ எம்ஜிஆரோ ஓன் பண்ற என்ன பிரச்சனை? ஏடிஎம்கே காரங்க எங்க எங்க தலைவர்களை பத்தி நீங்க பேச எடுக்காதீங்க.
அதை தாங்க நான் சொல்றேன். எங்க தலைவர்களை பத்தி நீங்க ஜெயலலிதா எம்ஜிஆரை யார் வேண்டுமானாலும் புகழலாம், ஏன்னா அது மக்களுக்கான தலைவர்கள், சரியா?
ம்
இப்போ நீங்க வந்துட்டு அதிமுக இருந்த வரைக்கும் ஆர் எம் வீரப்பன், மறைந்த ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆர் கழகமா ஒன்று வச்சுட்டு தான் நடத்திட்டு இருந்தார்.
ம்
இவர் திருநாவுக்கரசரே எம்ஜிஆர் பேரை போட்டு கட்சி நடத்திட்டு தான் இருந்தார். கருப்பு எம்ஜிஆர் என்று விஜயகாந்த் தன்னை சொல்லி கொண்டார்.
ம்
அப்பொழுதெல்லாம் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல.
ம்
இங்க ஏன் நம்ம பேசுறோம்னா, நீங்க எம்ஜிஆரையோ ஜெயலலிதாவையோ புகழ்வது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர்களை உங்கள் வட்டத்துக்குள் கொண்டு வரீங்க. இது தமிழிசை மேடம் என்ன சொல்றாங்கன்னா, செல்வி ஜெயலலிதாவை சுருக்க பார்க்கிறார்கள். நாங்க சுருக்க பார்க்கல, நீங்கள் தான் சுருக்க பார்க்கிறீர்கள். இந்துக்களுக்கு மட்டுமே அவர் தலைவர் என்று நீங்கள் சுருக்க பார்க்கிறீர்கள். அவர் இந்து, அவர் வந்து ஒரு தலைவராக இருக்கார். அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் இந்துவாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் இந்துத்துவா தலைவர் கிடையாது.
அதாங்க அப்பா இல்ல
ஏன்னா உங்களுக்கே இந்துத்துவா என்பதோடைய டெபினேஷனை முதல்ல சொல்ல சொல்லுங்க.
நிச்சயமா தெரியும். ஏன்னா பல பாஜக ஆதரவாளர்கள் வந்து ஸ்டாலினா எட எடப்பாடியார்னா எடப்பாடியார் சொல்லணும், ஏன்னா எடப்பாடி நெத்தியில் விபூதி வச்சிருக்காருன்ற அந்த அளவுக்கு சொல்றாங்க.
ம் ம்
பட் அவங்களுக்கு ஹிந்துத்துவான்றது இல்லை. பட் அப்ப ஹிந்துத்துவ
அப்படியே சொல்றாங்க, விபூதி அழிச்சிட்டார். அவர் அழிச்சது நீ பாத்தியா? சரி, அவர் நான் என்ன கேட்கிறேன், அழிச்சாருன்னு ஒரு பேச்சுக்கு சொல்றேன் நான். ஏன் நெத்தி என்ன, நான் பட்டை போடுவேன், நாமம் போடுவேன், பொட்டு வச்சுப்பேன், இல்லை அழிப்பேன், உனக்கு என்ன?
ம். ம்.
நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், சரியா? இப்போ எம்ஜிஆர் என்ன பட்டை போட்டிருந்தாரா?
இல்லை.
அப்புறம் அவருக்கு ஏன் ஓட்டு போட்டாங்க? அவங்க அவங்க தலைவர் அவங்க அவங்க வழியில் அவங்க இருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ண ஓட்டப்படி மற்ற தலைவர்கள் இருக்கணும்னு நீங்கள் ஏன் நினைக்க? முதல்ல நீங்கள் உங்களுடைய கூடாரத்த தலைவர்களை தேடுங்களேன். ஏன் உங்க ஜனாகிருஷ்ணமூர்த்தி பெரிய தலைவர், ரொம்ப எளிமையான மனிதர். உங்களுடைய இப்பொழுதைய தலைவர் போல ஊரை ஊரை ஏற்றி ஊரில் கொள்ளையடிச்சு இல்லை ஊரில் இருக்கிறவன்ட்டுலாம் வாங்கி தின்னு பொழப்பு நடத்தலை அப்படின்னா அந்த மாதிரி இப்போ பேசுங்களேன். அவரை பற்றி பேசுங்க. எளிமையான தலைவர், நல்ல தலைவர், அவரை முன்னிலைப்படுத்தி பேசுங்க. பானர்ஜி, சுந்தர்ஜி இவங்களெல்லாம் நீங்கள் பேசினா மக்களுக்கு புரியாது, அது வேற விஷயம், சரியா?
ம்.
உபாத்தியாயா, பானர்ஜி, சுந்தர்ஜி இவங்கெல்லாம் தான் உங்களோட தேசிய தலைவர்கள். இவங்களை பேசுனீங்கன்னா இங்கே புரியாது, சரியா? சரி, இவங்களை பேசுங்க. ஏன் மற்றவங்கள்ட்ட போய் என் தலைவர், சரி மற்றவங்கள்ட்ட போய் தலைவரை நீங்கள் பாரோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பாரோ பண்ணுங்க. ஏன் அவங்களுக்கு உங்களுடைய காவி சாயத்தை பூசுறீங்க? அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு இருந்தவர்கள் தானே. மிக தெளிவாக ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் பரப்புரையின் பொழுது கடலூர்ல பேசும்பொழுது, பிளஸ் தென் மாவட்டங்களில் பேசும்பொழுது, முக்கியமாக கடலூர்ல பேசும்பொழுது செல்வி ஜெயலலிதா அவர்கள், எனக்கு தெரிந்த அருண்மொழி தேவனா யாரோ கேண்டிடேட் நினைக்கிறேன் கேண்டிடேட் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ம். அருள்மொழி தேவன். அருள்மொழி தேவன்.
அப்போ அவர் பேசும்பொழுது இவங்க பேசுறாங்க, நான் தேதி வாரியாக சொல்ல முடியும். கருணாநிதி முரசொலியில் தொடர்ந்து என்னை பற்றி பொய் பிரச்சாரங்களை செய்து வருகிறார். இந்த மாதிரி நான் வந்து பாஜக ஆதரவாக நான் இருப்பதாகவும் இந்த மாதிரி கரசேவைக்கு நான் ஆட்களை அனுப்பியதாகவும் பேசி வருகிறார். நான் அப்படி எதுவும் செய்யவில்லை. ஒன்று. ரெண்டாவது, வாஜ்பாய் அரசாங்கத்தை நான் தான் கவிழ்த்தேன். கருணாநிதி ஐந்து ஆண்டுகள் அவர்களுடன் கூட்டணியில் இருந்தார்,
ஆமா.
சரியா? இந்த திடீர் குபீர் ஈவேரா எதிர்ப்பாளர்களுக்கு எழுபத்தி எட்டுல அது அத்வானி வந்து ஈவேராவுடைய தலை இது என்னது தபால் தலையை வந்து வெளியிட்டார் பாராளுமன்றத்தில். ஏன் வெளியிட்டார்னு கேட்க முடியுமா? ஏன் அப்போ தெரியாதா ஈவேரா இவ்வளோலாம் பேசியிருக்காருன்றது அத்வானிக்கு தெரியாதா? நேற்றுக்கு வந்து இனி நேற்றுக்கு பெஞ்ச மேலே இன்னைக்கு முளைச்ச காளான் இந்த அண்ணாமலைக்கு தெரியுமாம்மா? அத்வானிக்கு தெரியாது, அண்ணாமலைக்கு தெரியுமாம்மா? அண்ணாதுரை தலை சிறந்த தேசிய தலைவர் அப்படின்னு யார் பேசுறாரு? வாஜ்பாய் பேசுறாரு.
ம்.
எங்க பிரதமராக இருக்கும் பொழுது அவர் இங்கே வரார் நைன்டி எயிட்ல செப்டம்பர் லெவன் நினைக்கிறேன். இது முப்பெரும் விழா நடைபெறுகிறது.
ம்.
அந்த முப்பெரும் விழாவில் பேசுறாரு. பேசிட்டு அப்புறம் தேசிய இது நடக்குது, கூட்டம் நடக்குது, அவங்களுடைய தேசிய செயற்குழு கூட்டம் நடக்குது. இங்கே இதில் ஐலண்ட் கிரவுண்ட்ஸ்ல நினைக்கிறேன், அங்கே நடக்குது. அங்கே வந்து அங்கே பேசுறாரு. அங்கே பேசும்போது தான் அவர் வந்து சொல்றாரு, அண்ணாவுடைய நூற்றாண்டோ ஏதோ அந்த சமயத்துல நினைக்கிறேன், அதற்கு நான் வந்து கண்டிப்பாக அவரை பற்றி புகழ்ந்து பேச வேண்டும் சொல்லி அவர் மிகப்பெரிய ஸ்டேட்ஸ்மேன்னு பேசுறாரு.
ம்.
இத்தனைக்கும் அண்ணாதுரையுடன் வாஜ்பாய் அறுபத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் நேருக்கு நேர் விவாதம் செய்தவர்கள் பாராளுமன்றத்தில், சரியா?
ம்.
அப்போ அவரை எப்படி தேசியவாதின்னு சொல்றாரு?
திராவிட நாடு கொள்கையை கேட்டவர் அண்ணாதுரை அந்த காலகட்டத்தில். நான் சொல்றது அறுபத்தி நான்கு அறுபத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் திராவிட நாடு கொள்கையை கேட்டவர்.
ம்
அந்த எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று பேசியவர். பிரிவினைவாதம் பேசினவர் தான் நீங்க சொல்லணும். வாஜ்பாய் சொன்னாரா? அப்ப ஆட்சியில இருக்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு அண்ணாதுரையை பற்றி தெரியாது, ஈவேரா பற்றி தெரியாது. இப்ப திடீர்னு உங்களுக்கு வந்து பிராமணர்கள் பத்தி உங்களுக்கு பயம் வந்துடும், அச்சம் வந்துடும், பிராமணர்கள் காப்பாற்ற போறீங்க. நான் கேட்கிறேன், உங்களுடைய கூட்டணி, உங்களுடைய ஆட்சி நடக்குதுங்க, டபுள் என்ஜின் சர்க்கார்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆட்சி நடைபெறுகிறது உத்தரப்பிரதேசத்தில். தினம் தினம் பிராமணர்கள் கொல்லப்படுகிறார்கள், நூற்று கணக்கில். நான் ஆயிரக்கணக்குன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல, அந்த எண்ணிக்கையை எடுத்து பார்த்தா மேபி வரலாம். நூற்று கணக்கில் கொல்லப்படுகிறார்கள். இங்க என்ன பிராமணர்கள் கொல்லப்படுகிறார்களா? எந்த துறைன்னு காட்டுங்க, நான் பிராமணர்களோட ரோல் இங்க காமிக்கிறேன். அப்போ இவ்வளவு வன்மமும் எதிர்ப்பும் பிராமணர்களுக்கு எதிராக இருக்கும் என்றால், இவ்வளவு வன்மமும் எதிர்ப்பும் இருக்கும்னு வச்சுக்கோங்க, நீங்க இவ்வளவு ஷைன் ஆயிருக்க முடியுமா? அதையும் கடந்து அவர்கள் ஷைன் ஆகிறாங்கன்னு நீங்க சொல்ல போறீங்கன்னா அப்ப அதற்கான சூழல் இங்க இருக்கு, அங்க இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்ப நீங்க ஏன் ஒரு தவறான பரப்புரையை பண்றீங்க? நான் கேட்கிற சாய் தீபக்குடைய மாநிலம் தமிழ்நாடா ஆந்திராவான்னு தெரியல, பட் அவர் ஹைதராபாத் பேஸ்டுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப நான் உங்களுடைய ஆந்திராவை எடுத்துக்கோங்க. நான் ஒருமித்த ஆந்திராவா இருந்த பொழுதே எடுக்கப்பட்ட ஒரு ஒரு சென்சஸ், அதுல என்ன சொல்லப்படுது? எழுபத்தைந்து சதவீதம் வீட்டு வேலைகள் செய்யக்கூடியவர்கள், சமையல் உட்பட வீட்டு வேலைகள் செய்யக்கூடியவர்கள் பிராமணர்கள்.
ம் ம்
ஏன் அவங்களோட எக்கனாமிக் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
இப்போ ஃபைனலாக இப்போ இந்த ஜெயலலிதா டிபேட் வரும்போது இருக்கும்போது இப்போ ஜெயலலிதா இருந்தால் அயோத்தி கோயிலுக்கு போயிருப்பார் அப்படின்னு சொல்றது.
வம்சி, எனக்கு நீங்க சொல்லுங்க, சாமுண்டி கோவிலுக்கு போயிருக்காங்க,
ம்
சாமுண்டேஸ்வரி கோவிலுக்கு அந்த மலை மேலே இருக்கு இல்லையா சாமுண்டி டெம்பிள், அதுக்கு போயிருக்காங்க செல்வி ஜெயலலிதா.
ம்
திருப்பதிக்கு போயிருக்காங்க, கேரளாவில் குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிருக்காங்க, ஒரு யானை கூட காணிக்கையாக கொடுத்தாங்க.
ம்
சரியா? இதை விடுத்து செல்வி ஜெயலலிதா தமிழ்நாட்டை கடந்து இந்த மூன்று கோவில்கள் விடுத்து வேற என்ன கோவில்களுக்கு போயிருக்காங்க?
இல்லை
காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போயிருக்காங்களா? பத்ரிநாத் போயிருக்காங்களா? கேதார்நாத் போயிருக்காங்களா? அவர் வைணவர் தானே, திவ்ய தேசங்கள்ல ஒன்று தானே, போயிருக்காங்களா?
ம் இல்லை
சரி, அயோத்தியில மட்டும் இன்னைக்கு இன்னைக்கு நீங்க வந்து கட்டி வச்சிருக்கீங்க கோவில்ன்ற பேர்ல, நீங்க ஒரு முகலாய மியூசியம் மாதிரி ஒன்று கட்டி வச்சிருக்கீங்க. அதை நான் கோவில்னு ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா அது எந்த சம்பிரதாயத்தையும் பின்பற்றின மாதிரி தெரியல. சரியா? நீங்க விளக்கம் கொடுக்கலாம், ஆனா அதை பார்த்தா அப்படி தெரியல. சரியா? நான் கேட்கறது இங்க என்னன்னா, கோவில்னு ஒன்று நீங்க கட்டியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி என்ன இருந்தது அங்க? மசூதி இடிக்கப்பட்ட இடத்துல ஒரு ஷாமியானா மாதிரி போட்டு அதுக்கு கீழே அந்த மூர்த்திகள் வைக்கப்பட்டிருந்தன. மசூதி இடிக்கிறதுக்கு முன்னாடியும் கூட அந்த காம்பவுண்ட் வாலுக்கு ஜஸ்ட் வெளியில, அதாவது இன்னர் கோட்டையாடோட இது வெளி காம்பவுண்ட் வாலில் இன்னர் கோட்டையாடோடைய வால் இருக்குல்ல, அந்த கிரில் கேட் இருக்குல்ல, அந்த கிரில் கேட்டுக்கு வெளியில அந்த இது வைக்கப்பட்டிருந்தது. அப்பொழுதெல்லாம் போயிருக்கலாமே, உத்தரப்பிரதேசத்துக்கு பிரச்சாரத்துக்கெல்லாம் போனாங்களே.
எல்லோருடைய விருப்பம், இந்துக்களுடைய விருப்பம் என்ன? அங்கு கோவில் கட்டப்பட வேண்டும் அப்படின்றதுதான். அந்த தீர்வு எப்படி வந்தது? நீதிமன்றத்தின் வாயிலாக வந்தது.
ம்
சரியா? நீ அவசர கதிக்கு கோவிலை கட்டிவிட்டு அதுல நீங்க என்ன தேதி வாங்குறீங்க? நல்ல நாள் எப்படின்னு வாங்குறீங்க? பிப்ரவரிக்குள்ள இருக்கணும் நல்ல நாள்னு வாங்குறீங்க. ஏன்னா எலெக்ஷன் அனௌன்ஸ்மெண்ட்டுக்குள்ள நீங்க பண்ணணும்ட்டு அப்படி சொல்லி தான் நீங்க வாங்குறீங்க.
ம்
இப்போ உன் அவசரத்துக்கு செல்வி ஜெயலலிதாலேருந்து எல்லாரும் வந்து லைன் கட்டி நிற்பாங்களாங்க? நின்று இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நின்று இருக்க மாட்டார். வேணும்னா அவர் மதுராந்தகம் ராம ஏரிகாத்த ராமர் கோவிலுக்கு போறாங்க. அவங்க இங்க இத்த எத்தனையோ கோவில்களுக்கு அவங்க செஞ்சிருக்காங்க.
அவ அவருடைய
தெரிஞ்சு சொன்ன செஞ்சது, தெரியாம செஞ்சது எவ்வளவோ இருக்கு.
அவங்களோட தொண்டர் ஓபிஎஸ் கூட போனார் அயோத்திற்கு.
அவர் போவாருங்க, அவர் எல்லா கோவில், அவர் அதுக்கு மட்டும் போக மாட்டாரு. என்ன மோடி சொன்னாருன்னா அதையும் கடந்து நேபாள் வரைக்கும் போயிட்டு வருவார். என்ன சரியா? அது நமக்கு மேட்டர் கிடையாது. ஓபிஎஸ்லாம் ஒரு கணக்கா எடுத்துக்காதீங்க தயவு செய்து. நான் பேசுறது நீங்க என்ன அப்படின்னா, நீங்க யாரை இந்து யார் இந்து இல்லை என்ற வரையறையே முடிவு செய்வதற்கு நீங்கள் யார்?
ம்
உங்களுக்கு யார் அந்த பர்மிஷனை கொடுத்தது ஃபர்ஸ்ட்?
ஓகே
நீ யார்? நான் இந்துவா இல்லையான்னு சொல்றதுக்கு நீ யார்?
ஓகே
என் நம்பிக்கையை அளவெடுப்பதற்கு நீ யார்? ராமர் கோவிலுக்கு வந்தால்தான், அதுவும் இந்த தேதிக்குள் வந்தால்தான் நாங்கள் இந்துன்னு சொல்றதுக்கு நீ யார் முதல்ல?
ஓகே ஆக்சுவலி
உனக்கு முதல்ல நான் கேட்குறேன் அண்ணா, முதல்ல உனக்கு ராமாயணத்தை எத்தனை காண்டம் இருக்குன்னு தெரியுமா?
யாருக்கும் தெரியுது இவங்களுக்கு.
ஆ உனக்கு தெரியுமா அது?
இவங்க இன்ஃபேக்ட் அந்த என்ன கருப்பர் கூட்டம் பிரச்சனை வந்த அப்புறம் தான் அந்த சஷ்டி கவசம் எடுத்து முதல்ல படிச்சாங்க.
ஆ ஆமாம், அது என்னன்னு கூட உனக்கு தெரியாது. சரியா? ஸ்கந்த புராணத்தில் எத்தனை பா பாகங்கள் இருக்குன்னு உனக்கு தெரியுமா முதல்ல? எவனோ ஒரு தருதலை நீ மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்து மாதம் கொடுத்து எழுத சொன்னா அந்த முண்டம் ஏதோ ஒன்று எழுதி தரதை வச்சுட்டு நீ எதையோ உளறிட்டு போற. உனக்கு வேற என்ன தெரியும்? கேட்டால் வேத பாடசாலை கட்டினார் ஜெயலலிதா தொண்ணூற்றி மூன்றில் அப்படின்றவங்க. உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா இல்லையா? மூணு வேத பாடசாலைகளை திமுக அரசாங்கத்தில் உருவாக்கினாங்க, அனைவரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற இதுக்கு பிறகு.
ம்
சரியா? இதை நிறைய நம்ம சொல்லலாம். ஏன் இப்போ கருணாநிதியே சொல்லியிருக்காரு, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் அதிகப்படியான குடமுழுக்கு நடைபெற்றது. குடமுழுக்குன்றதே ஒரு அயோக்கியத்தனம், அது வேற விஷயம். சரியா? ஏன்னா ஏழு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எந்த ஆகமத்தில் எழுதி வச்சிருக்கு? எங்கேயும் எழுதி வைக்கல. சரியா? அது வேற topic, let us not get into it. But செய்தாங்களா இல்லையா?
ம்
இப்போ இதையெல்லாம் வந்து ஒரு விஷயமா நீங்க எடுத்துட்டு வருவீங்களா இந்துத்துவாவுக்கு?
ஓகே ஃபைனலி நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் ஞாபகம் வச்சிருந்தேன். இப்போ சில பேர் வந்து இதெல்லாம் பேசுறதால இப்போ எம்ஜிஆர் ஜெயலலிதாக பிறகு திமுகவை வந்து அண்ணாமலை தான் ஒரு கமிட்டடா பிரின்சிபலை எதிர்க்கிறாரு.
என்ன பிரின்சிபல் உனக்கு இருக்கு?
அது எடப்பாடி போன்றவர்கள் வந்து திமுகவோட டீல் போயிட்டாங்க, அவங்களாம் பங்காளிகள் அப்படின்ற ஒரு
சரிங்க, நீ கூட்டாளின்ற நானு, நாங்க பங்காளிங்க தான்ப்பா. உனக்கு பங்காளினா கூட என்னன்னு தெரியல. நீ தமிழ்நாட்டில் இருந்திருக்கேன்னு சொல்ற, நீ ப்ரௌடு கன்னடிகா, உனக்கு என்ன தெரிய போகுது? பங்காளினா என்னன்னு தெரியுமா உனக்கு?
பங்காளின்னா அவங்க வந்து two claimants of two claimants.
சரியா? ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்டு கிளைமெண்ட் தான் பங்காளி.
ஆ
சரியா? அப்போ அண்ணாதுரை உருவாக்கிய அந்த இயக்கத்திற்கு நாங்கள் தான் வந்து கிளைமெண்ட்டுன்னு அதிமுக சொல்லுது, நாங்கள் தானே அவங்க சொல்கிறாங்க. சரியா? இவன் ரெண்டு கிளைமெண்ட்டு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு பங்காளி சண்டை தான்.
ம்
உனக்கு அதுவே தெரியாது. சரியா? அப்புறம் நீ வந்து பங்காளி பங்காளின்னு ஏதோ ஒரு முண்டாம் சொன்னதை நீ வந்து வாயில எடுத்து வச்சுட்டு அது சோஷியல் மீடியாவில் ஏதோ ஒரு முண்டாம் சொல்லிச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கிட்டு நீ வந்து பங்காளி பங்காளின்னு பேசிக்கிட்டு லூசு மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. உனக்கு சோஷியல் மீடியாவை கடந்து தாட் ப்ராசஸே கிடையாது. இல்லை உனக்கு அடிப்படையே தெரியல. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இது மாதிரி நிறைய விஷயங்களால பேச முடியும். திமுகவுக்கு எதிராக என்ன உன் பிரின்சிபலை சொல்லு. நான் சவுக்கு சங்கர் பற்றி பேசும்பொழுது நான் ஒன்று சொன்னேன் தெரியுமா?
சும்மா
சங்கருடைய திமுக எதிர்ப்பு என்பது என்ன?
அவர் அவருக்கு பிரச்சனை என்ன எதிர்ப்பாரு?
சரியா? அதே மாதிரி அப்போ என்னுடைய திமுகவோட எதிர்ப்புன்றது என்ன? எனக்கும் கருணாநிதிக்கு என்ன வாய்க்கா தகராறா, இல்லை எனக்கும் ஸ்டாலினுக்கும் வாய்க்கா தகராறா, இல்லை உதயநிதிக்கு எனக்கும் வாய்க்கா தகராறா, இல்லை அந்த இன்பான்னு ஒன்று வருதே அடுத்தது அதுக்கும் எனக்கும் அந்த வாய்க்கா தகராறா?
நீங்க பிரின்சிபல்.
ஒன்றும் கிடையாது. சரியா? ஆனால் எனக்கு பிடிக்காது, இந்த குடும்பத்தை எனக்கு பிடிக்காது, அது என் டிஎன்ஏல இருக்கு.
ம்
அந்த மாதிரி உன் டிஎன்ஏல இருக்கா? நீ தானே பேசின, நான் அவரை கருணாநிதி என்று அழைக்க மாட்டேன், கலைஞர் என்று தான் அழைப்பேன். நீ தானே சொன்ன.
ம்
சூட்டு போட்டாலும் என் வாயில வராது. அப்போ அதிமுக காரன் எவனும் பெருசாக சொல்ல மாட்டான்.
ம்
இல்லை மரியாதைக்கு இதுவாக வந்து பதவியில் இருக்கவனா சொல்லலாம், மற்றவங்க எவனும் சொல்ல மாட்டான். சரியா? உனக்கு என்ன தெரியும்? தந்தை பெரியார்னு ட்வீட் போட்டவன் தானே நீ. உனக்கு என்ன ஈவேரா பற்றி என்ன தெரியும்? எவனோ ஒரு முண்டான் வந்து எழுதி கொடுக்குறான்னா அதை வச்சுட்டு இந்த மயிலாப்பூர் நங்கநல்லூர் கோஷ்டிகளை வந்து குஷிப்படுத்துறதுக்காக என்னத்தையாவது உளறிட்டு போற நீ. அதுக்கு மேலே உனக்கு என்ன, உனக்கு உனக்கு அடிப்படை புரிதலே கிடையாதுன்ற நான்
ம்
கேட்டால் நான் யூபிஎஸ்சி, நீ யூபிஎஸ்சி கிராக் பண்ணா எனக்கு என்ன, வேற ஒரு எஸ்சியை கிராக் பண்ணா எனக்கு என்ன? என்னுடைய கேள்வி என்னன்னா, நீ வரலாறு குறித்து அடிப்படை புரிதல் இருக்கா உனக்கு? இல்லைன்னு நான் சொல்றேன். இதை ஆதாரபூர்வமாக என்னால் பல இடங்கள்ல என்னால் ப்ரூவ் பண்ணிட்டு போக முடியும்.
ம்
உனக்கு அடிப்படை புரிதலே கிடையாது.
ம்
இதுல வேற எங்களோட எங்களுடன் விவாதிக்க வாருங்கள் அப்படின்னு நாங்க ஏன்பா அவங்க கூட விவாதிக்கணும்? அதிமுக என்பது எந்த மதம் சார்ந்த விவாதத்திற்குள்ளும் இறங்காது.
இல்லை இன்ஃபேக்ட்
இந்துத்துவா குறித்து விவாதிக்க வாருங்கள்னு அண்ணாமலை கூப்பிடுவாரு. நாளைக்கு இதுல இஸ்லாம்ல இருக்கக்கூடிய ஒரு ப ஒரு பிரிவு குறித்து விவாதிக்க வாருங்கள்னு ஜவாஹிருல்லா கூப்பிடுவாரு. எஸ்ரா சர்க்குணம் கூடுவாரு. க கத்தோலிக்கமா இதுவா ப்ராட்டஸ்டண்டா அதை குறித்து விவாதிக்க வாருங்கள்.
இல்லை, ஏடிஎம்கேன்றது அந்த அந்த ஒரு
இதெல்லாம் இறங்கி விவாதிக்கிறது தான் ஒரு அரசியல் கட்சியோட வேலையா? உனக்கு வேலை இல்லை, பொழப்பு இல்லை, நீ பண்ணுவ அதை. அரசியல் கட்சி அதுக்காக நடத்துறாங்க. இங்க மக்களோட அடிப்படை பிரச்சனைக்காக தான் இங்க அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவா இருக்கட்டும், திமுக நடத்த வேண்டும், நடத்துறாங்களான்னு தெரியல எனக்கு. பட் அதிமுக பொறுத்த வரைக்கும் மக்களோட அடிப்படை பிரச்சனைக்காக தான் நடத்துறாங்க.
ம் ம்
அப்புறம் அதுல உட்காந்துட்டு ஆத்து ஆத்துன்னு ஆத்திக்கிட்டு இருக்க இந்துத்துவா பந்துத்துவான்னு. இப்ப எவன் கேட்டான் இதெல்லாம்?
இல்லை, அவங்க வளர முடியாது காரணம் சொல்லுவாங்க. ஒரு வேளை அடுத்த வாரம் ரிசல்ட் ஒழுங்கா வராததுக்கு இப்போ எக்ஸ்கியூஸ் ரெடி பண்றாரு.
ஏங்க அது போட்டாச்சுங்க, ஓட்டு போட்டாச்சு, இதில் நீ என்ன மாற்ற முடியும்?
இல்லை, அவர் முன்கூட்டியே ரிசல்ட் என்ன தெரிஞ்சுட்டு எக்ஸ்கியூஸ் ரெடி பண்ண.
சரி, அதனால இப்போ நீ ஏழு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன செல்வி ஜெயலலிதா வந்து கிறிஸ்டினா இந்துவா முஸ்லீமான்னு கேட்பியா? இதுதான் உன்னுடைய ஆராய்ச்சியா? இப்போ இதனால ஏதாவது பலன் இருக்கா? திமுக எதிர்ப்புனா என்னன்றதை டிஃபைன் பண்ணணுங்க. திமுக எதிர்ப்புன்றது சும்மா ஸ்டாலின் ஒழிக கருணாநிதி ஒழிகன்றது கிடையாது. திமுக எதிர்ப்புன்றது ஒரு ஒரு தெருக்களையும் நடந்து கொண்டிருக்கிறது.
சரியா? அது அதிமுக செய்து கொண்டிருக்கிறது. நீ சும்மா நாலு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷனை போட்டுவிட்டு அது ஏற்கனவே பொது வெளியில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் கொண்டு வந்து அப்படியே கலெக்டிவாக பண்ணி ஒரு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் போட்டு நான் திமுக எதிர்க்கேன், நான் திமுக எதிர்க்கேன், நானும் ரவுடி தான், நான் நாய்சேகர் தான், நீ அரசியல் நாய்சேகர், நீ வேற என்ன நீ?
சரி, ஓகே கிஷோர், அவ்வளோதான் உங்கள் டைம் ஒதுக்கி கேள்வி பதில் சொன்ன ரொம்ப நன்றி Kishore. Thanks for time.
நன்றி.
Thank you.